ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? எல்லாரும் கரங்களை தட்டி நம் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஆண்டவர் பிறந்த தினத்தை நாம் குறித்து இந்த நாளிலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடல்களாக பாடிக்கொண்டிருந்தோம். ஆனால் ஆண்டவர் சீக்கிரமாய் வரப்போகிறார். அவருடைய வருகை மிகவும் சமீபமாய் இருக்கிறது என்று ஒவ்வொரு காரியங்களும் ஒவ்வொரு காரியங்களும் நமக்கு வலியுறுத்ததாய் காணப்படுகிறது. அவர்தான் எல்லாவற்றையும் உண்டாக்கின தேவன், சர்வத்தையும் சிருஷ்டித்த தேவன், அவர் நம்மை காக்கிற தேவன், நம்மை வழி நடத்துகிற தேவனாய் இந்த நாளில் நம் மத்தியிலே கடந்து வந்திருக்கிறார், நம்முடைய உள்ளத்திலே கடந்து வந்திருக்கிறார். இந்த வேளையிலும் நாம் ஒவ்வொருவரும் அவருடைய பாதத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். ஆண்டவரே, நீர் எனக்காக இந்த உலகத்திலே பரிந்தீங்க, நீர் எந்தன் மீட்பர், நீர் என்று என்னுடைய ஜீவன், நீர் என்னை காக்கிற தேவன், நீர் எல்லா மனிதருக்கும் ஆண்டவர், எல்லா ஆசீர்வாதத்திற்கும் ஊற்றி நீர் தகப்பனே. இந்த வானம் பூமி ஒளிந்து போனாலும் உடைய வார்த்தைகள் ஒருபோதும் ஒளிந்து போவதில்லை என்று உம்முடைய வசனத்தின்படியாக ஆண்டவரே உம்முடைய வசனத்தை நாங்கள் பிடித்து இந்த வேளையில உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். இந்த வாழ்க்கை மறைந்து போகும், இந்த ஒரு நாள் நம் இந்த உலகத்தை விட்டு கடந்து போகிற நாட்கள் வரும். ஆனால் நம்முடைய ஆத்மா ஒரு நாளும் அழியாததாய் காணப்பட வேண்டுமானால் இந்த நாளிலே அவருக்காக நாம் எழுந்து பிரகாசிக்கிறவர்களாய் ஒப்பு கொடுத்து நம்முடைய இருதயத்தை அவருடைய சமூகத்திலே ஊற்றி ஒரு அர்ப்பணிப்பின் பாடலாக இந்த பாடலை பாடி அவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஆமென்.
சிருஷ்டிக்கும் எஜமானன் நீரே, சர்வ சிருஷ்டியை காப்பவர் நீரே. எங்கள் இதயத்தில் உம்மை போற்றிடுவோம், என்றென்றும் பணிந்து தொழுவோம். சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானன் நீரே, சர்வ சிருஷ்டியை காப்பவர் நீரே. எங்கள் இதயத்தில் உம்மை போற்றிடுவோம், என்றென்றும் பணிந்து தொழுவோம்.
கரங்களை உயர்த்தி கரங்களை உயர்த்தி ஆண்டவரை ஆராதிப்போம். Let's lift up our holy hands and worship God Jesus.
வார்த்தை என்றும் மாறாதே. வாழ்க்கை மறைந்து ஒளிர்ந்து போ, விசுவாசி என்றென்றும் நிலைப்பார்.
ஒவ்வொரு வார்த்தையையும் உணர்ந்தவர்களாய் நம்மை அர்ப்பணித்து நாம் பாடுவோம். ஆண்டவருடைய வார்த்தை
பூமி ஒழிந்து போனாலும்
வானம் பூமி ஒழிந்து போனாலும் ஆண்டவருடைய வார்த்தை எப்பொழுதும் மாறாது.
உம் வார்த்தை என்றும் மாறாதே. வாழ்க்கை மறைந்து ஒளிர்ந்து போ, விசுவாசி என்றென்றும் நிலைப்பார்.
ஆண்டவர் உங்களையும் என்னையும் ஆண்டவர் காக்கிறதுனால களிக்கும் உயிரோடு ஆண்டவருடைய சமூகத்துல நம்முடைய சரீரத்தை அவருக்கு அர்ப்பணிக்கும்படியாய் நாளிலே ஆண்டவருடைய ஆலயத்தில் வந்து நிற்கிறோம்.
என்னை காக்கும் கர்த்தரும் நீரே, என்னை உமக்கு என்றும் அர்ப்பணித்தேன். என் வாழ்வில் ஜோதியும் நீரே.
அவருக்கு எல்லா கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும்.
அல்லேலூயா, அல்லேலூயா, Alleluia.